அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற ஏகாதசிக்கு என்ன சிறப்பு என்று பார்க்க வேண்டும். அன்றைக்கு விசாக நட்சத்திரம். இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், ஆனி மாதத்திலே இந்த அமாவாசைக்கு பிறகு வருவது இந்த ஏகாதசிக்கு விஷ்ணு சயன ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். காரணம், இந்த ஆனி மாதம் என்பது ஜேஷ்ட மாதம், தலை மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதுர்மாச விரதம் அப்படி என்று சொல்லக்கூடிய விரதத்தை இந்த முனிவர்கள், துறவிகள், மடாதிபதிகள் இவர்களெல்லாம் அனுசரிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாதம் இந்த மாதம். இந்த சுக்லபட்ச ஏகாதேசி. இந்த சுக்லபட்ச ஏகாதேசிக்கு, வளர்பிறை ஏகாதேசிக்கு தேவசயனி ஏகாதசின்னு பேர். தேவசயனி ஏகாதசி என்பது சகல பாபங்களையும் பொசுக்கக்கூடியது, சொர்க்கம் மோட்சத்தை கொடுக்க வல்லது. பாவத்தை போக்குவதிலே இதைவிட வேற சிறப்பான ஒரு விஷயமே கிடையாது. ஒரு காலத்திலே திரேதா யுகத்திலே பலி என்னும் அரசன் திருமாலை பூஜித்து வந்தான். அவன் சிரத்தையுடன் விரதங்களை மேற்கொண்டு யாகங்களை செய்தான். அந்த யாகங்களிலே அதனால் சிரத்தையுடன் அவன் விரதங்களை எல்லாம் மேற்கொண்டு சகல யாகங்களையும் லோக நன்மைக்காக செய்து திருமாலை ரொம்ப விரிவாக பூஜித்தான். அதனால் பலி சக்கரவர்த்தி கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கு இசைந்தான். அப்போ அந்த நேரத்தில் யார் வந்து எதை கேட்டாலும் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு நிலையிலே பலி சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அப்பொழுது திருமால் அவனிடத்தில் போயிட்டு என்ன பண்ணார், ஒரு 3 அடி மண் தருக அப்படின்னு கேட்டார். அப்போ குருவாகிய சுக்கிர பகவான் தடுக்கிறார். உடனே அந்த 3 அடியை குரு சொல்லியும் கேட்காம தாரை வார்த்து கொடுத்தான். அப்பொழுது திருமால் ஓங்கி உலகளந்த உத்தமனாக தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்தார். அப்போது ஒரு காலை ஆகாயத்திலும் ஒரு காலை பூமியிலும் வைத்து எம்பெருமான் அளந்தார். வாமனன் மண் இது என்னும் அப்படி எம்பெருமான் நிலத்தை அளந்தானாம். நிலத்தை அளந்தான். அப்ப மகாபலி கைகூப்பி அவனுடைய திருவடி வாரத்திலே நின்றான். ஆகையினாலே இந்த ஏகாதசியின் ஒரு பாகம் இந்த பலி சக்கரவர்த்திக்கு அருகிலும் மற்றொரு பாகம் பாற்கடலிலே சேஷசயனத்திலும் இருப்பதாக ஒரு ஐதீகம். இதை அப்ப என்ன அர்த்தம் என்று சொன்னா, எங்கே இருக்கு இந்த ஏகாதசியினுடைய பாகம்? ரெண்டா இருக்கு. ஒன்று பலி சக்கரவர்த்தி கிட்ட இருக்கு, இன்னொன்று பாற்கடல்ல இருக்கு. இந்த ஏகாதசியிலே விரதம் இருந்து அந்த இரவு நேரத்திலே கண் விழித்து இந்த விரதத்தை நிறைவு செய்பவர்களுக்கு அளவு கடந்த புண்ணியம் ஏற்படும். விளக்குகளை தானம் செய்யலாம். காரணம், அது மிகுந்த புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்.
அந்த ஏகாதசி விரதத்தின் முடிவின் பொழுது யாருக்காவது விளக்கு தானம் செய்வது என்பது மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசி ராஜாக்கள் செய்யக்கூடிய அஸ்வமேத பலனை தரும் என்று ஏகாதசி மகாத்மியம் கூறுகிறது. இது வாமனன் ஏகாதசி இல்லையா? அதனால் இந்த வாமனனுடைய பாசுரம் ரொம்ப அற்புதமாக ஆண்டாள் பாசன பாசுரத்தை சொல்லலாம். விளக்கேற்றி வைத்து இந்த பாசுரத்தை இந்த ஏகாதசி என்று சொல்வது ரொம்ப விசேஷம். இந்த பாசுரம் இதுதான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம்பாவா என்று ஆண்டாள் சொல்லுகின்றாள். இந்த வாமனனை நினைத்தால் இந்த ஏகாதசியிலே நமக்கு என்ன நினைக்குமா? நம்முடைய எல்லா விதமான செல்வங்களும் 1 100 கோடியாக வளர்ந்து நம்முடைய அல்லல்களையெல்லாம் துடைத்தெறிந்து பாவங்களை போக்கி நமக்கு அற்புதமான வளத்தை செய்யும், நலத்தை செய்யும். அப்ப யாரை நினைக்கணும் இந்த ஏகாதசியில? ஓங்கி உலகளந்த உத்தமனை நினைக்க வேண்டும். வாமனனாக இருந்து திருவிக்கிரமாக வளர்ந்த அந்த அவதாரத்தையும் ஒரு விதை எப்படி விருட்சமாகிறது என்பதை காட்டுகின்ற அந்த நிகழ்வை நினைத்து விளக்கேற்றி வைத்து இந்த பாசுரத்தை சொன்னால் நமக்கு வற்றாத பலன் கிடைக்கும். இந்த பாசுரத்தை சொல்லிட்டு வாமனனை குறித்த இந்த பலச்சுருதி அதிலேயே வருது. அந்த பலச்சுருதியே சொல்லி நிறைவு செய்ய வேண்டும். அந்த பலச்சுருதி பார்ப்போமா? தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை. இது வாமனனுக்கான ஏகாதசி வந்துருது இல்லையா? பலச்சுருதியில் ஆழ்வார் இதில் பாடுறார். தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீள் பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே. இந்த உலகமெல்லாம் புகழும்படியான ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீடூழி காலம் வாழ்வார்கள். யாரு? இந்த ஏகாதசி விரதமிருந்து வாமனனை துதித்து இந்த பாசுரத்தை பாடி ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்பவர்கள் வாழ்வர், வாழ்வு எய்தி வாழ்வர், ஞாலம் புகழவே வாழ்வெய்தி வாழ்வர். யாரு? கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் தாழ்பரப்பி மண்தாவிய ஈசனாகி அந்த வாமனனை நினைத்து இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் ஒரு அற்புதமான வாழ்க்கையை பெறலாம் என்று ஆழ்வார் காட்டிய வழியிலே இந்த ஏகாதசி விரதத்தை அனுசரித்து நாம் எம்பெருமானுடைய திருவருளையும் எம்பெருமானை காட்டித் தந்த ஆழ்வாரனுடைய திருவருளையும் பெற்று நீடூழி வாழ வேண்டும்.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.